இன்று நாங்கள் ஏழாவது பாடலை நோக்குவோம். கையினார் சுரி சங்கு அனல் ஆழியர் நீள் வரைபோல் மெய்யனார் துளப விரையார் கமழ் நீள்முடி எம் ஐயனார் அணி அரங்கனார் அரவின் அணைமிசை மேய மாயனார் செய்யவாய் ஐயோ என்னை சிந்தை கவர்ந்ததுவே. அப்ப நான் வாசிக்கிற மாதிரி சொன்னீங்கள் என்றாலே கொஞ்சம் பொருள் விளங்கும். கையினார் சுரி சங்கு, மேலோட்டமா சொல்லிக் கொண்டு வரேன். கையிலே சுழலுகின்ற சங்கினை உடையவர். அனல் ஆழியர், அனல் என்றா நெருப்பு. அப்ப நெருப்பை கக்குகின்ற ஆழி என்ற சக்கரம், சக்கரத்தை உடையவர். இப்ப பாருங்க, திருமாலின் தோற்றத்தை சொல்கிறார். கையினார் கையிலே, சுரி சுழலுகின்ற, சங்கு சங்கினை உடையவர். அனல் ஆழியர், அனல் என்றால் நெருப்பு, ஆழியர் என்றால் சக்கரம். அவருடைய கையில் ஒன்று சுழன்று ஒன்று இருக்கும். நெருப்பு கக்குகின்ற சக்கரத்தை உடையவர். நீள் வரை போல் மெய்யனார். வரை என்றால் மலை, நீள்வரை என்றால் உயர்ந்த மலையினை போன்ற மெய்யனார், மெய்யென்றால் உடல், உடலினை உடையவர். தொண்டரடி பொடியாழ்வார் பாடுவார், பச்சைமா மலை போல் மேனி என்று பாடுவார். அப்ப இங்கேயும் அதான் சொல்லப்படுகிறது, நீள்வரை போல் மெய்யனார், உயர்ந்த மலையினை போன்ற உடலினை கொண்டவர். துளப விரையார் கமழ் நீள்முடி. துளபம் என்றால் துளசி. உங்களுக்கு தெரியும், திருமாலுக்கும் துளசிக்கும் தொடர்பு இருக்கு. துளசி என்ற துளசி. துளப விதையார், விதை என்றால் நறுமணம். அப்ப துளசி நறுமணம் கமழ்கின்ற, துளசி நறுமணம் கமழ்கின்ற. நீள்முடி நீண்ட முடியினை உடைய எம் ஐயனார். ஐயன்றாலே தலைவன், ஐயனார் என்றாலும் தலைவன், ஐயன்றாலும் தலைவன், ஐயன் என்றாலும் தலைவன், ஐயனார் என்றாலும் தலைவன். எம் தலைவனாகிய அணி அரங்கனார். அணி என்றால் அழகிய, அரங்கனார் என்றால் திருவரங்கத்திலே இருக்கின்ற பெருமானி, பெருமான். அரவின் அணைமிசை மாயனார். இது முதலே பார்த்து அரவெண்டா பாம்பு, அணை என்றால் படுக்கை. அப்ப அரவின் அணைமிசை மேய மாயனார் என்ற மேயண்டா பொருந்திய. அப்ப பாம்பணையிலே பொருந்தி இருக்கின்ற உறங்குகின்ற மாயனார், மாயவனுடைய.
செய்ய, செய்ய என்றால் சிவந்த. அப்ப செய்ய வாய் ஐயோ என்னை சிந்தை கவர்ந்ததுவே என்றால் சிவந்த வாயானது. ஐயோ என்பது ஒரு வியப்பு. என்ன மையோ மரகதமோ மறிகடலோ மலைமுகிலோ ஐயோ இவன் அழகென்பதோர் அழியா அழகுடையான் என்று கம்பன் சொல்வார். அப்ப ஐயோ என்பது ஒரு வியப்பினாலே வருகிற ஒரு இடைச்சொல். ஆகவே செய்ய வாய், சிவந்த வாயானது என்னை, என்னுடைய சிந்தை மனதினை கவர்ந்ததுவே, கவர்ந்து விட்டதே. அப்ப இங்கே அவர் என்ன, எது கவர்ந்ததென்றால் திருமாலினுடைய சிவந்த வாய் கவர்ந்தது. இந்த சினிமா பாடல் ஒன்றில வார மாதிரி செவ்வாயில் ஜீவராசி உண்டா என்று விஞ்ஞானம் தினம்தோறும் தேடல் கொள்ளும், உந்தன் செவ்வாயில் உள்ளதடி எனது ஜீவன், அதை அறியாமல் விஞ்ஞானம் எதனை வெல்லும். அப்ப செவ்வாய் என்றால் சிவந்த வாய் என்ற ஒரு பொருளும் இருக்கிறது. செய்ய வாய் என்ற, செய்ய என்றால் சிவந்த என்ற ஒரு பொருள் இருக்கு. ஒரு முரண் அணி என்ற ஒன்று இருக்கு. முரண் அணி என்றால் அதுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. செய்யாள் பல நலமும் செய்வாள். என்ன அர்த்தம் இதுக்கென்றால், செய்யாள் பல நலமும் செய்வாள். எங்களை பார்த்து ஒரு முரண் வெளிப்படையா தெரியுது. செய்யாள் ஆனா செய்வாள். இப்ப செய்யாள் என்றால் யார் என்றால் சிவந்த தாமரை மலரிலே வீற்றிருக்கின்ற ஆர்? சரஸ்வதியோ மகாலட்சுமியோ? சரஸ்வதியோ மகாலட்சுமியோ? சிவந்த தாமரை
மகாலட்சுமி.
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 ஓகே. அப்ப இங்கே செய்யாள் பல நலமும் செய்வாள் என்றால் பொருள் மகாலட்சுமி பல நலன்களையும் செய்வாள் என்று பொருள். அப்ப சிவந்த வாயானது என்னுடைய மனதை கவர்ந்து விட்டது. அப்ப திருமாலை பற்றி என்னென்ன சொல்றாருன்னு எண்ணுவோம். ஒன்று, கையிலே சுழலுகின்ற சங்கையுடையவர், நெருப்பு கக்குகின்ற சக்கரத்தை உடையவர், மூன்று உயர்ந்த மலையினை போன்ற உடலினை கொண்டவர், நான்கு துளசி மணம் கமழ்கின்ற நீண்ட முடியினை கொண்டவர், ஐந்து எம்முடைய தலைவர், ஆறு அழகிய திருவரங்கத்திலே இருப்பவர், அரவின் அணைமிசை மேயமாயினர், ஏழு பாம்பனையிலே அங்கே பள்ளி கொள்பவர், எட்டு சிவந்த வாயினை உடையவர். அப்ப பாருங்க பிள்ளைகள், நான் இப்ப அரும்பதங்களை ஒருக்கா சொல்லுவோம். நான் சொல்ல சொல்ல அரும்பதங்களை நீங்க சொல்லுங்க. சுரியண்டா என்ன?
சுழலுகின்ற.
சுழலுகின்ற. அனல் என்றா என்ன?
நெருப்பு.
நெருப்பு. ஆழி என்றால் என்ன?
சக்கரம்.
சக்கரம். அடுத்தது வரை என்றால் என்ன?
மலை.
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 ஓகே. அடுத்தது ஐயன் என்றால் என்ன?
தலைவர்.
தலைவன்.
அணி என்றால் என்ன?
அழகிய.
அழகிய. அரவென்றால் என்ன?
பாம்பு.
பாம்பு.
அணை என்றால் என்ன?
படுக்கை.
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 மேய என்றால் என்ன?
படுக்கை.
பொருந்திய.
உடல்.
பொருந்திய. மாயனார் என்றால் யார்?
மாயவன்.
மாயவன். செய்ய என்றால் என்ன?
சிவந்த.
சிவந்த. சிந்தை என்றால் என்ன?
மனம்.
மனம்.
மனம். இப்ப நாங்கள் பொருள் சொல்றதுக்கு முன்னம், பொருள் சொல்வதற்கு முன்னர் இதுல சொல்லப்பட்ட பாயிண்ட்ஸ்களை சொல்லுவோம். கையிலே சுழலுகின்ற சங்கையுடையவர், நெருப்பு கக்குகின்ற சக்கரத்தை உடையவர், உயர்ந்த மலையினை போன்ற உடலினை கொண்டவர், துளசி மணம் கமழுகின்ற நீண்ட முடியினை கொண்டவர், எம்முடைய தலைவர், அழகிய திருவரங்கத்திலே, சேர்த்து சொல்லுகிறேன், அழகிய திருவரங்கத்திலே பாம்பனையிலே பள்ளி கொள்ளுகின்ற மாயவன், சிவந்த வாயினை கொண்டவர். 7 பாயிண்ட் சொல்லிட்டோம். சரியா? அப்ப இந்த 7 பாயிண்ட்ஸையும் விளங்கினா சரி. என்ன? கையிலே சங்கு, கையிலே சக்கரம், உயர்ந்த மலையினை போன்ற உடல், துளசி மணம் கமழுகின்ற நீண்ட முடி, எம்முடைய தலைவர், திருவரங்கத்திலே பாம்பனையிலே பள்ளி கொள்பவர், அவருடைய சிவந்த வாய் என்னுடைய மனதை கவர்ந்து விட்டது. நான் பொருளை நீட்டா சொல்றேன், கவனிங்கோ. கையினார் கையிலே, குறி சுழலுகின்ற, சங்கு சங்கினை உடைய, அனல் ஆழியர் நெருப்பு கக்குகின்ற சக்கரத்தை உடைய, நீள்வரை போல் உயர்ந்த மலையினை போன்ற, மெய்யனார் உடலினை கொண்ட, துளப துளசி விரையார் நறுமணம் நிறைந்து கமழ்கின்ற, ஆரெண்டா நிறைந்த, நீள்முடி நீண்ட முடியினை கொண்ட, எம் ஐயனார் எம்முடைய தலைவனாகிய அணி அரங்கனார், அணி அழகிய அரங்கனார் திருவரங்கத்திலே இருக்கின்ற திருவரங்கத்திலே அரவின் அணைமிசை பாம்பணையிலே பள்ளி கொள்கின்ற மாயனார் மாயவனுடைய செய்யவாய் சிவந்த வாயானது, ஐயோ சொல்ல தேவையில்லை, என்னை சிந்தை கவர்ந்ததுவே, என்னுடைய மனதை கவர்ந்து விட்டது. அப்ப சொல்லுங்க, அப்ப ஒரு ஆள் என்ற பொருளை, ஒரு ஆள் பொருளை சொல்லுங்க.
கையிலே சுழலுகின்ற சங்கையும் நெருப்பு உடைய சக்கராயுதத்தையும் ஏந்தியவர். நீண்ட மலை போன்ற உடலினை உடையவர். துளசி வாசனை கமலுகின்ற நீண்ட திருமுடியினை உடையவர். அழகு வாய்ந்த திருவரங்க பெருமான் பாம்பனை மீது பள்ளி கொள்ளும் மாயவனார். அவரது சிவந்த வாயானது என் மனதை கவர்ந்துள்ளது.
சரி, இப்ப நான் இதுல பொருள் எழுத போறேன், பொருளை கவனிங்கோ. சரி, இப்ப நீங்க பொருளை சொல்லி கொண்டு வாங்க. கையினார் சொல்லுங்க.
கையிலே
சுழலுகின்ற கையிலே சுழலுகின்ற
கையிலே சுழலுகின்ற சங்கு சங்கினையும்
சங்கினை
இணையும்
அனல் ஆழியார் அனல் நெருப்பு
நெருப்பு
கக்குகின்ற ஆழியார் சக்கரத்தை
சக்கர
சக்கரத்தை
உடைய நீள்வரை போல், நீள்வரை என்றா உயர்ந்த
உயர்ந்த மலை
மலை
உயர்ந்த மலை
மலையினை போன்ற
உடலினை உடையவர்.
உடலினை
உடலினை உடையவர்.
துளப துளசி விரையார் நறுமணம்
வாசனை
நறுமணம் பொருந்திய
கமழ்கின்ற நீள்முடி நீண்ட
முடியினை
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 எம் ஐயனார்
எம்முடைய தலைவர்
நம்முடைய தலைவர்
எம்முடைய தலைவரார்
தலைவர்
அணி அரங்கனார் அழகிய
அழகு
திருவரங்க
பாம்பு படுக்கையில்
திருவரங்கத்திலே, அழகிய திருவரங்கத்திலே அரவின் அணைமிசை மேய பாம்பணையிலே,
பாம்பனை
பாம்பனை
பாம்பணை
பள்ளி
பள்ளி கொள்கின்ற.
படுத்துறங்குகின்ற.
Okay okay. மாயனார் மாயவன்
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 செய்யவாய்
சிவந்தவாய்
சிவந்தவாய்
சிவந்த
சிவந்த வாயானது. ஐயோ என்னை சிந்தை கவர்ந்தவை. ஐயோ சொல்ல தேவையில்லை, அது ஒரு வியப்பு சொல். என்னை சிந்தை கவர்ந்தவை, என்னுடைய
என் மனதை கவர்ந்துள்ளது.
மனதை கவர்ந்த.
மனதை கவர்ந்து விட்டது.
கவர்ந்தது.
அப்ப கை, அப்ப பொருளை மட்டும் ஒரு ஆள் வாசிங்க பாப்போம்.
கையிலே சுழலுகின்ற சங்கினையும் நெருப்பைக் கக்குகின்ற சக்கரத்தையும் உடைய உயர்ந்த தலையினைப் போன்ற உடலினை உடைய துளசி நறுமணம் கமழ்கின்ற நீண்ட முடியினைக் கொண்ட எம்முடைய தலைவராகிய அழகிய திருவரங்கத்திலே பாம்புப் பணையிலே பள்ளி கொள்ளுகின்ற மாயவனுடைய சிவந்த வாயானது என்னுடைய மனதைக் கவர்ந்துவிட்டது.
தம்பியரால் சொல்லுங்க, ஹைலைட் பண்ணி இருக்கிறேன் பொருளை சொல்லி வாசிங்க.
கையிலே சுழலுகின்ற சங்கினையும் நெருப்பு கக்குகின்ற சக்கரத்தினையும் உடைய உயர்ந்த மலையினை போன்ற உடலினை உடைய துளசி நறுமணம் கமழ்கின்ற நீண்ட முடியினை கொண்ட எம்முடைய தலைவராகிய அழகிய திருவரங்கத்திலே பாம்பணையிலே பள்ளி கொள்கின்ற மாயவனுடைய சிவந்த வாயானது என்னுடைய மனதை கவர்ந்து விட்டது.
சரி, விளங்கிட்டுதா பிள்ளைகள் பாட்டு?
சார்.
ஓ.
ஓ சொல்லுங்க.
ஓ, அந்த மூன்றாவது நீள்வரை போல் மெய்யனர், அதுல அந்த உயர்ந்த தலை மலை என்று வரும்.
ஓகே ஓகே, டைப் பண்ண விளங்கிச்சு. சரி,
ஓம் சார்.
ஓகே. அப்ப கையிலே சுழலுகின்ற சங்கினையும் நெருப்பு கக்குகின்ற சக்கரத்தையும் உடைய உயர்ந்த மலையினை போன்ற உடலினையுடைய துளசி மண் நறுமணம் கமழ்கின்ற நீண்ட முடியினை கொண்ட எம்முடைய தலைவராகிய அழகிய திருவரங்கத்திலே பாம்பனையிலே பள்ளி கொள்ளுகின்ற மாயவனுடைய சிவந்த வாயானது என்னுடைய மனதை கவர்ந்து விட்டது. என்னுடைய மனதை கவர்ந்து விட்டது. சரியா? அப்ப பிள்ளைகள், இந்த பாடலையினுடைய அரும்பதங்கள், அதனுடைய பொருள், இதுல வெளிப்படுகிற திருமாலினுடைய பெருமைகளை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும்.